aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லோரும் என்ன பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மூல நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. அதாவது மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா? அப்படி திருமணம் செய்வதனால் மாமனாருக்கு ஆகுமா ஆகாதா? அதாவது மாமனாருக்கு வந்து உயிர் பயம் என்பது கண்டம் என்பது உண்டா இல்லையா? இதைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா போன பதிவு ஒன்று, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தேன். இதுவும் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா அதே மாதிரி வீடியோக்கள் தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது மூல நட்சத்திரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா மக்கள் மத்தியில் வந்து நிறைய வந்து மூட நம்பிக்கை வந்து இருக்குது. மூல நட்சத்திரமா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, மாமனாருக்கு ஆகாது. மாமனார்னு என்றைக்கு ஒரு ஆள் உருவானாரோ, அதாவது ஒரு மனிதன் என்றைக்கு உருவாகிறானோ அன்னைக்கே அவனுடைய மரண தேதியும் உருவாகிறது. புரியுதா? அதாவது ஒரு மனிதன் வந்து என்றைக்கு உருவாகிறானோ பிறக்கிறானோ பிறந்த தேதியை நம்ம எழுதுகிறோம், இறக்கக்கூடிய தேதியை இறைவன் எழுதிவிட்டான். இந்த தேதி என்றைக்குன்னு சொல்லி நமக்கு தெரியலை. மரணம் என்பது எல்லாத்துக்கும் பொதுவானது. இது இன்னாருக்கு தான் வரணும், இன்னாருக்கு தான் கிடைக்கணும், இன்னாருக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்யலாமா? அப்படி திருமணம் செய்வதனால் மாமனார் உயிருக்கு ஆபத்து உண்டா இல்லையா? கண்டிப்பாக அப்படி வந்து ஒரு மூட நம்பிக்கை வந்து வரவே வரக்கூடாது. அதாவது மூல நட்சத்திரத்தை பற்றி ஏற்கனவே ரெண்டு வீடியோக்களில் உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாவது வீடியோ, அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை வந்து தாராளமாக திருமணம் என்பது முடிக்கலாம், தப்பே கிடையாது. அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணின் ஜாதகத்தில் மாமனார் ஸ்தானம், மாமனார் கிரகங்கள், மாங்கல்ய பலம் எப்படி இருக்குன்னு மட்டும்தான் பார்க்கணும், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ எனக்கு தெரிய பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம் வந்து ஒன்று வந்து ஒரு ஜாதகம், ஒரு பொண்ணோட ஜாதகம் வந்துச்சு. அந்த பொண்ணுக்கு நான் தான் முகூர்த்தம் குறித்து கொடுத்துருக்கேன். கல்யாணம் முடிஞ்சு ஏழு வருஷத்துக்கு மேலேயே ஆகிட்டு இன்னும் மாமனாருக்கு எந்த இதுவும் இல்லை, அவர் பாட்டுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கார். எல்லாமே நம்மளுடைய மனதை பொறுத்து தான் இருக்குது. இப்படி மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் முடிக்கக்கூடாது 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 முடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி அந்த பொண்ணை அப்படியே ஓரங்கட்டியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மூட நம்பிக்கை ஒன்று இருக்குது, அது ஒரு பக்கம் இருந்த போதிலும் மனசில் வந்து பயம்னு ஒன்று இருக்குது.
மாமனார் இல்லாத இடமா தான் கொடுக்கணும். சரி ரைட்டு, மாமனார் இல்லாத இடமாவே பார்த்து கொடுத்துக்கோங்க, அதை பற்றி தப்பு ஒன்றும் கிடையாது. இருந்த போதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணின் ஜனன ஜாதகத்தில் மூல நட்சத்திரமாக பிறந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்து ஒன்றாம் பாதமாக அமைந்தால் மட்டுமே அந்த ஜாதகத்தை நன்கு ஒன்றுக்கு இருமுறை ஆராய்ச்சி செய்து அதற்கப்புறமே திருமணம் என்பது முடிக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஜனன ஜாதகம் வந்து வெளியிட்டிருக்கிறோம். அந்த ஜனன ஜாதகமும் பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் தான் வெளியிட்டிருக்கிறோம். இப்போ இந்த வீடியோக்களில் இந்த சேனலில் தொகுத்து வழங்கியிருக்கக்கூடிய ஜாதகத்திற்கு திருமணம் என்பது முடிக்கையில் மாமனாருக்கு கண்டிப்பாக பாதிப்பு உண்டாகுமா இல்லையா அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். விவரமாக சொல்கிறேன் கேளுங்க. இப்போ இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை, அதாவது இந்த வீடியோக்களில் காமிச்சிருக்கக்கூடிய ஜனன ஜாதகத்தை நன்கு கொஞ்சம் பாருங்கள். இந்த ஜாதகம் வந்து தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகுமோ தவிர எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது அப்படிங்கிறத முதலையே தெள்ள தெளிவாக சொல்லிடுறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது யாருடைய ஜாதகமும் கிடையாது குறிப்பிட்டு. இது ஒரு பெண்ணின் ஜாதகம் தான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாருடைய தனிப்பட்ட நபருடைய ஜாதகம் கிடையாது. இந்த ஜாதகத்தை வந்து ஒரு சிறு ஆராய்ச்சிக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஜாதகத்தை கொஞ்சம் நன்கு கவனிங்க. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண் ஒன்றாம் பாதமாக அமைந்து இந்த மாதிரி ஜனன ஜாதகம் அமைந்தால் மாமனாருக்கு கண்டிப்பாக ஆகாத பாதிப்புகள் என்பது உண்டு. அப்படி இருக்கக்கூடிய ஜனன ஜாதகங்களை கொஞ்சம் வந்து மாமனார் இல்லாத இடங்களாக வந்து பார்த்து கொடுக்கணும். இந்த பதிவு வந்து எதுக்காக வெளியிடுதேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மூல நட்சத்திரத்தை பற்றி நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தப்பான எண்ணத்தோட தப்பான கருத்துக்களோடய பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. அது முற்றிலும் வந்து தவறான செயல். இது வந்து பெண்ணை பெற்றோரும் சரி பிள்ளைகளை பெற்றோரும் சரி இரண்டு பேருடைய நலன் கருதி இவ்வீடியோ வந்து வெளியிடப்பட்டுள்ளது. மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை வந்து தாராளமாக திருமணம் என்பது முடிக்கலாம், தப்பு கிடையாது. அதே நேரத்தில் அந்த பொண்ணோட ஜனன ஜாதகத்தை கொஞ்சம் நல்லா ஒன்றுக்கு இரண்டு முறை ஆராய்ந்து இந்த ஜாதக அமைப்புப்படி மாமனாருக்கு என்பது பாதிப்பு என்பது உண்டா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சு திருமணம் என்பது முடிக்கலாம். எனக்கு தெரிய எத்தனையோ முகூர்த்தங்கள் நானே குறித்து கொடுத்துருக்கேன். மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தான். மாமனார் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்காங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது, எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஆனால் நிறைய பெண்கள் பார்த்திங்க அப்படின்னா மூல நட்சத்திரமாக இருக்குது, அதனால தான் கல்யாணம் முடியலை, மூல நட்சத்திரமாக இருக்குது, அதனால தான் கல்யாணம் முடியலைன்னு சொல்லி ஒதுக்கப்பட்டே இருக்கிறார்கள். இது வந்து அப்படி ஒதுக்கப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. பார்த்திங்க அப்படின்னு சொல்லணும்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை தாராளமாக திருமணம் என்பது முடிக்கலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. இந்த ஜனன ஜாதகத்தை பாருங்கள், யாருக்காவது ஒரு ஆளுக்கு இருக்கலாம், சொல்ல முடியாது, சற்று மாறுபட்டு இருக்கலாம். அதாவது ஒரு சில கிரகங்கள் வந்து மாறலாம். இந்த நான் அதாவது இந்த வீடியோக்குள்ளே வந்து நான் தொகுத்து வழங்கியிருக்க ஜாதகத்தில் ஒரு சில கிரகங்கள் மாறுபட்டால் அதுக்கு பலன் வந்து வேறையா. இது அப்படியே இருந்தால் லக்னம் முதல் ராசி வரை மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாக அமைந்து லக்னம் முதல் ராசி வரை மற்ற ஒன்பது கிரகங்கள் மாந்தி உட்பட இந்த இடங்களில் இந்த ஸ்தானங்களில் இருந்தால் கண்டிப்பாக மாமனாருக்கு ஆகாது. மாமனார் இல்லாத இடமாகத்தான் இந்த பெண்ணை வந்து திருமணம் வந்து செய்து கொடுத்தால் வாழ்க்கை வந்து சுபிட்சமாக இருக்கும். இதுக்காக தான் இந்த ஜாதகம் வந்து நேயர்களுக்கு இங்கே வந்து நான் வந்து தொகுத்து வந்து வழங்குறேன். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த மூல நட்சத்திரத்தை பற்றி பெருசாக வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் மற்ற கிரகங்கள் வாயர் மாறுபட்டால் எப்படியா, மற்ற கிரகங்கள் வந்து மாறுபட்டால் திருமணம் என்பது முடிக்கலாமா? நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி கரெக்டு. மற்ற கிரகங்கள் இந்த ஜாதகத்தில் மாறுபட்டால் திருமணம் என்பது முடிக்கலாமா? இந்த நிகழ்ச்சியில் இந்த வீடியோக்களில் காட்டப்பட்ட ஜாதகம் வந்து மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மாமனார் இல்லாத இடமாகத்தான் கொடுக்க வேண்டும். அதுக்குரிய ஜாதகம்தான் இது. பார்த்தீங்க அப்படின்னா அதே மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாக இருந்து மாமனார் என்பவர், அதாவது அவர் மாமனார் உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் பங்கமும் வராது, தாராளமாக இந்த திருமணத்தை வந்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு வீடியோக்குள்ளே அடுத்த ஒரு ஜனன ஜாதகத்தை வந்து காட்டுவேன். இப்போ ஏற்கனவே புந்திய வீடியோ வந்து ஒன்று தொகுத்து வழங்கிட்டேன். இப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமைப்புகளும் மாமனாருக்கு ஆகாது, இந்த ஜாதக அமைப்புகளும் மாமனாருக்கு கண்டிப்பாக ஆகவே ஆகாது. எனவே நம்ம மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாக இருந்துச்சுன்னா அந்த திருமணத்தை வந்து வரன்களை வந்து தள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ஜாதகங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஆராய்ச்சி செய்தாலே போதும். மற்றபடி பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பெருசாக வந்து இந்த ஜாதகங்களை வந்து நம்ம வந்து கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே நம்மளுடைய மனதுகளை பொறுத்து தான் இருக்குது. அதனால் மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் என்பது தாராளமாக முடிக்கலாம். ஜனன ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தே இவ்விஷயங்களை வந்து செய்ய வேண்டும்.
அதற்காக என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தவறான ஒரு கருத்துக்கு வந்துடக்கூடாது. இந்த பதிவு வந்து பெண் பிள்ளைகளுக்கும், அதாவது பெண் வீட்டாருக்கும் மாப்பிள்ளை வீட்டாருக்கும் இருவருக்குமே பயன்படக்கூடிய வீடியோக்கள் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒளிச்சு மறைச்சி பேசுகிறதுக்கு எதுவுமே கிடையாது. எனவே நேயர்கள் அனைவரும் நம்மளுடைய aadhavan media நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் இந்த மூல நட்சத்திரத்தை பற்றி நிறைய விஷயங்கள், நிறைய டாப்பிக்கள் வந்து நம்ம வந்து பேச வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் இருக்குது. அதுக்காண்டி இந்த ஒரு ஜாதகம்தான் அப்படின்னு கிடைக்காது. பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த ஜாதகங்கள் எப்படி எப்படி வந்து அமையும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் கிரகச்சாரங்களை கொண்டு அந்த குழந்தைகள் வந்து ஜனிக்கிற டயத்தை பொறுத்து இருக்குது. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூல நட்சத்திரத்தை வந்து நம்ம முக்கியமான ஒரு பாயிண்டை வந்து எடுத்து நம்மளுடைய சேனலில் நிகழ்ச்சியில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நிகழ்ச்சிகளில், அதாவது அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கள்லையுமே மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், மாமனார் ஆரோக்கியம் பெறக்கூடிய ஜாதகம், மாமனாருக்கு பாதிப்புக்கு உண்டாகக்கூடிய ஜனன ஜாதகமும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடியோக்களாக அடுத்தடுத்து வெளியிடுறேன். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்களை நல்லா கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜாதகம் என்ன நிலைகளில் இருக்குது, அப்போ அந்த பெண்ணுடைய ஜாதகம் என்ன நிலைகளில் இருக்குது அப்படிங்கிறத நன்கு நேயர்கள் அனைவரும் கவனித்து கூர்ந்து செயல்படுங்க. எப்படி நேயர்கள் அனைவரும் நன்கு கூர்ந்து கவனித்து செயல்படுங்க. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா சிறந்த ஒரு பலனாகவே அமையும். பொதுவாகவே மூல நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் கழிச்சு விடாதீங்க. எனவே பார்த்தீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். அடுத்து ஒரு நிகழ்ச்சியில் மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மாமனார் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஜனன ஜாதகம் வந்து இந்த வீடியோக்களில், இதுக்கு அடுத்த வீடியோக்களில் வந்து தொகு தொகுத்து வழங்கப்படும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு வீடியோக்களாக தொடர்ந்து கணித்து வழங்கப்படும். இந்த வீடியோக்களை பார்த்து திருமணம் முடிக்கக்கூடிய, அதாவது திருமணம் முடிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இந்த பதிவை கண்டு, அதாவது இந்த பதிவை பார்த்து உங்களுடைய ஜாதகம் சரியான அமைப்பில் இருக்கா, இந்த அமைப்பில் இருக்கா, மாறுபட்டு இருக்கா, இந்த திருமணம் என்பது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நன்கு வந்து ஆராய்ந்து கொள்ளலாம். அந்த ஒரு எண்ணத்துக்காக இச்சாதகம் வந்து இங்கே வந்து இந்த வீடியோவாக நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்டு aadhavan media channel மூலியமாக நேயர்கள் அனைவருக்கும் வெளியிடப்படுகின்றன.
எனவே இந்த வீடியோ வந்து அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு வீடியோ தான். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் மூல நட்சத்திரத்தை பற்றி மாமனாருக்கு ஆகக்கூடிய ஜாதகம், ஆகக்கூடாத ஜாதகம் நிறைய அடுத்து அடுத்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. எனவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.